Twitter CEO பதவியிலேருந்து Parag Agrawal வந்து அதிரடியாக நீக்கப்பட்டார். அவரு 2022ல ட்விட்டர் வந்து யார் வாங்கினா Elon Musk வந்து பல கோடி பல்லாயிரம் கோடி கொடுத்து அந்த ட்விட்டரை வாங்கி ஒரு இந்தியர் Parag Agrawal சொல்லிட்டு ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியரை வந்து CEO chief executive ஆஃபீஸராக வந்து மாத்துறாரு. இப்போ ஃபயர் பண்ணிட்டாங்க சீஃப் எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸராக ட்விட்டருக்கு Parag Agrawal இல்லை. அவரு 2022லே வந்து ஒரு கம்பெனிக்கு வந்து ஸ்டார்ட் அப் கம்பெனி வந்து தொடங்கியிருக்காரு. இன்னைக்கு அதோட கம்பெனிக்கு வந்து 30 மில்லியன் USD, அதாவது நம்ம இந்திய மதிப்புல 260 கோடிக்கு வந்து முதலீடு கிடைச்சிருக்குங்க. இது வந்து அவருக்கு கிடைச்ச வெற்றி. எஸ், because வந்து அவருக்கு தெரிஞ்சிருக்கு நம்மளை எப்படியே வந்து ஃபயர் பண்ணிடுவாங்க, நாம வந்து அதுக்கு முன்னாடி வந்து ஒரு கம்பெனி வந்து நம்ம ரன் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி, அந்த கம்பெனி பேர் என்னன்னா பேரலல் வெப் சிஸ்டம். இது வந்து ஒரு கிளவுட் கம்பெனி தான், சரிங்களா? ஒரு கிளவுட் பிளாட்ஃபார்ம் தான். இந்த கம்பெனியில ஒரு 25 பேர்த்தோட வந்து ஸ்டார்ட் அப்ல ஸ்டார்ட் பண்ணி இன்னைக்கு வந்து 260 கோடி மதிப்புல அந்த ஸ்டார்ட் அப் இருக்குங்க. ஒரு விஷயம் நம்ம வந்து கத்துக்கிட்டு இருக்கக்குள்ளே, ஒரு விஷயத்துல நம்ம இருக்கக்குள்ளே வந்து இன்னொரு விஷயத்த நம்ம வந்து தெரியுதோ தெரியலையோ கத்து வச்சுக்கிட்டா அது நமக்கு கண்டிப்பா யூஸ் ஆகும். இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சுன்னா மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.